sepa megawat ida அடையாளங்களில் ஒன்றாக மாறி இருக்கிற தினத்தந்தி நாளேட்டினுடைய நிறுவனர் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று உறக்க முழக்கமிட்ட தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய அன்பு மகன் இதழியல் உலகில் வேந்தராக விளங்கிய பெருந்தகை இந்த நாட்டினுடைய ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக இரண்டு முறை இருந்து எண்ணற்ற வீரர்களை உருவாக்கிய மகத்தான மனிதர் ஐயா சிவந்தாதித்தனார் அவர்கள் ஒரு மறைவுற்று அந்த நிகழ்வில் நான் வந்து பார்த்த நிகழ்ச்சி கணக்கில்லாத இஸ்லாமிய பெருமக்களும் எண்ணற்ற இளம் வயது விளையாட்டு வீரர்களும் அழுது அறற்றியதை பார்க்கும்போது அவர் எவ்வளவு தூரம் இஸ்லாமிய மக்களோடு அன்பு கொண்டு நேசித்து நின்றிருக்கிறார் சாதனை பல படைத்த விளையாட்டு வீரர்களை எவ்வளவு பேரை உருவாக்கி இருக்கிறார் என்பதற்கு சான்றாக இந்த நிகழ்வு இருந்தது அவர் மறைந்து சில நாட்கள் நான் பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்கிற போதெல்லாம் எல்லா இடங்களிலும் விளையாட்டு வீரர்கள் அவருடைய உருவப்படத்தை பொறித்து அவருக்கு வணக்கத்தை செலுத்தி இரங்கலை தெரிவித்திருந்த அந்த சோரொட்டிகளை பார்த்தேன் எவ்வளவு வீரியமிக்க விதைகளை இந்த மண்ணில் அவர் விதைத்திருக்கிறார் என்பதை அறிந்து நெகிழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு மதிப்புமிக்க தமிழர் அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இது பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை ஐயா சிவந்தி ஆதித்யநாத அவர்களுக்கு செலுத்துவதில் மகிழ்கிறேன் தமிழர்களுக்கு தான் தனி குணம் இருக்குது தமிழகத்துக்கு எங்கே இருக்குது தமிழகத்தில் யாரு தனித்த குணம் படைத்தவர்கள் ஒன்று அப்படின்னு வந்து சும்மா எல்லாரும் சொல்லணுங்கிறத ஒரு உரையாடலாம் சொல்லி வைக்கிறது தமிழர்களுக்கு தனித்த குணம் இருக்கு இந்த நிலப்பரப்பு முழுதும் என்ன தனித்த குணம் தமிழ்நாட்டுக்கு என்னத்தை காட்டிட்டாங்க அவங்க இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துக்கிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனா எப்படி நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யார் காங்கிரஸ் காங்கிரஸு அதை எழுத்து போராடினது யார் இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த மாத்தனை மாநிலங்கள்லாம் அவன் ஒருத்தன் தான் போராடினான் ஏன்னா அவனுக்குத்தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம் ஒருத்தனா தான் இருக்கான் அப்போ போராடும் போது திருப்பி இந்திய திணிச்சான அவனோட கூட்டணி வச்சது யார் அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யாரு இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுறாங்கல்ல இவங்க தான் சும்மா ஒரு வெற்றி இதுக்காக அப்படி அப்படி பேசுறது வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதெல்லாம் சொல்றதா தமிழர் என்று சொல்லடா தலர்ந்து நில்லாடா முழக்கம் இதெல்லாம் இருக்க தமிழகத்துக்கு இன்னும் தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சதுல ஊழல்ல முதலிடத்துல இருக்குது இது தனி குணமா அது அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்தில் இப்படி இப்படிதான் இருக்குதா சொல்லுங்க கும்பிடுற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்னா போய் கும்பிட முடியல இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது சொல்றதுதான் இந்தியாவிலேயே இளமுதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா இல்ல மறுபடியும் நினைவு விட்டணுமா இதுல தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுலலாம் ஒரு தனி காதல் வரும் அதுதான் அது ஒன்றும் பண்ண முடியாது பார்த்து அழிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போண்டி தான் அந்த இந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்றி வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்லை மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த எல்லாம் விடணும் சும்மா அப்பப்போ வேறு ஏதாவது பேசிட்டு ஏதாவது இருக்கக்கூடாது வேற ஏதாவது இவ்வளவு நாள் அப்படி இருந்திருக்கா கண்ட்ரோல் என்ன பண்ணும் என்னை பாருங்க முக்கியமான பேரிடர் காலங்களில் நிதி தர மாட்டேங்கிற எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தரல அதனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல சில முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட முடியாம இருக்குது அதனால என் மாநில வரி உனக்கு தர முடியாதுன்னு சொன்னது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அது அவன்கிட்ட கொடுத்து நெஞ்சினை வயிற்றுல அடிச்சுட்டு புலம்புறது அதை முத முதலா எழுத்துன எழுப்புனது நான் தான் இந்த நிலத்துல பத்து ஆண்டுகளாக பேசி அவங்க இதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க வக்பு சட்டத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க நான் கேட்டது கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு நாங்கள் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துக்கு போகும்போது இது கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்கிறது இவங்க தான் நீட் எழுதணுமா வேணாமா யார் முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம் காவிரியில் எனக்கு நீர் இருக்கா இல்லையா நீதிமன்றம் முல்லை பெரியாற்று அணையை அவ இடிச்சிட்டு கட்டணுங்கிறா அதை இடிக்கணுமா வேணாமா முடிவெடுக்க வேண்டியது யார் அவர் தான் அப்போ நான் என்ன கேட்டேன் இந்த நாட்டில் இந்த பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கிட்டால் பல்லாங்குழி ஆடுறதுக்கான எல்லாவற்றையுமே நீதிமன்றம் தான் முடிவெடுக்கும் என்றால் அப்புறம் பாராளுமன்றம் சட்டமன்றம் எதுக்குன்னு கேட்டால் நான் தான் அவங்க இதை இப்போ வாரிய சட்டத்துக்கு எதிராக அது பண்ணுறாங்க ஆனால் அவங்களுக்கு ஆதரவாக சொல்லியிருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க ஆ நீதிமன்றம் அருமையான நீதிமன்றம் எதிராக வந்தா என்ன நீ தலையிடுற அப்படின்னு இந்த இந்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றையும் சட்டத்தின் பக்கம் தள்ளிவிடுவாங்க இப்போ இப்போ நான் ஒரு நீட்டுக்கு எதிராகவே ஒன்று கொண்டு போறேன்னு வச்சுக்கிறீங்களே நீ நீதிமன்றத்துக்கு போயிக்க அப்படின்னா அது நீதிமன்றம் யார் நீதிபதியை நியமிக்கிறது யார் ஆட்சியாளர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுங்க பேசிடும் பேசணுன்னு நாங்கள் ஏற்று போகிறோன்ன சட்டத்தை மதிக்க மாட்டேற நீதிமன்றத்தை அவமதிக்கிற சட்டத்தை மீறி போராடுற அப்படின்னு வந்துடும் அப்புறம் சட்ட மீறல் தேச துரோகம் இதெல்லாம் அதில் வந்துடும் இப்போ அவங்களுக்கு அது அந்த கேள்வி கட்ட ஆளு யார் தெரியுமில்ல அதுவும் நான் தான் போராடும் போது சரி அந்த இஸ்லாமிய வக்புங்கிறத தூக்கிடுவோம் நம்ம மக்களுக்கு எளிதாக புரியல இஸ்லாமிய அறக்கட்டளைன்னு வச்சுக்கிறோம் இஸ்லாமிய அறக்கட்டளை உருவாக்குறது இஸ்லாமிய பெருமக்கள் தான் அது இஸ்லாமியர் அளவுக்கு தான் ஏக இறைவன் அல்லாவின் திருப்பயிரால் ஏழை எளிய மக்களுக்கு உதவணும்னு கொடையாளர்கள் கொடுத்த ஈகை தான் அது இப்போ அதில் வந்து அதை அவங்க தான் நிர்வகிக்கணும் அதில் போய் ரெண்டு இந்து இருக்கலாம்னா திருப்பதி தேவஸ்தானத்தில் தமிழ்நாடு அறநிலைத்துறையில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேரளாவில் இருக்க ஐயப்பன் கோயிலில் ரெண்டு இஸ்லாமியர் ரெண்டு கிறித்தவரை நிர்வாகிக்க போட நான் சொல்கிறேன் குற்றஞ்சாட்டுறேன் தமிழ்நாடு கோயில்களுக்கு சொத்துக்களில் நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன் இங்கே எவ்வளவு ஆண்டு ஒன்று இருக்குது அறநிலையத்துறையின் மூலமாக வருவாய் வருதுங்கிற கணக்கு வெளிப்படையா இல்லைன்னு நான் குற்றஞ்சாட்டுறேன் அதனால ரெண்டு இஸ்லாமியர் கிறுத்தோர நிர்வாகிய போடு போடுவே எப்படி இருக்கு அப்படின்னா நீ சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒரு சமநிலை சமூகம் படைக்க நல்ல நேர்மையான நிர்வாகம் படைக்க துடிக்கிறாயின்னு அர்த்தம் அதை விட்டுட்டு இதில் மட்டும் ரெண்டு இந்து இருப்பான்னா ஓ நிர்வாகத்தில் ரெண்டு இஸ்லாமியனை சேர எப்படி இருக்கு அதை ஆர்ப்பாட்டத்தில் கேட்டாலும் நான் தான் அதை மறுபடி நீதிபதிகள் கேட்குறாங்க அதுக்கு தான் அவர் சொல்ற துணை ஜனாதிபதி தலையிட்டுச்சுல பாபர் மசீதி இடிச்சு ராமர் கட்டுறதுல என்ன தீர்ப்பு சொல்லுச்சு நான் சொல்லுவேன் அந்த தீர்ப்ப ராமர் இங்கு பிறந்ததாகவோ அல்லது அவர் இருந்ததாகவோ வாழ்ந்ததாகவோ வரலாற்று சான்றுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை ஆனால் இங்கு ஈர்ப்பு பிறந்ததாக நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு நீங்கள் அதானே சொன்னீங்க முத்தலாக எப்படி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை அதுக்கு தீர்ப்பு வரும்போது சட்டப்படி தீர்ப்புங்கிறீங்க அது சட்டமாயிடுது இது நம்பிக்கை ஆயிடுது அப்போல்லாம் வாயில் என்ன இருந்துச்சு அது ஏற்று கேட்கல ஏன்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடுச்சு அதானே அது இது இதெல்லாம் அதிகாரத்தின் ஆட்டம் அடிமைகள் நாம ரசிக்கலாம் வேற ஒன்றும் பேசிட முடியாது வேறதில் உண்மையிலே அது அவர் தம்பியுடைய தனிப்பட்ட வலையொலி அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் பேசுறதுல உங்களுக்கு தெரியாமல் கேளுங்க தம்பி பக்கத்தில் நிக்கிறாரு என் தம்பி அவர் ஒரு கருத்தை பேசுறாரு அது கட்சியின் அப்படி பார்க்க முடியாதுல்ல அது பார்க்க முடியாது அவர் தனிப்பட்ட வலைவழி அதை தெளிவுபடுத்த வேண்டியது உங்களுக்கு தெரியாமையா பேசுறாரு ஓ நீங்கள் சொல்லாமையா பேசுறாரு அப்படின்னா இல்லை உண்மையிலேயே அது எனக்கு தெரியாது அது அவர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு அந்த கருத்தை அவர் வலைவெளியில் பதிவு பண்ணுறாரு அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த அறிக்கையை கொடுக்க இப்போ குழப்பம் இல்லை புரிதா அதான் அவங்க குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அவங்க ஆளுநர் அவங்க சந்திக்கலாம் அது அந்த சந்திப்ப நாம் போய் என்ன கருத்து சொல்ல முடியும் ஏன் சந்திக்கிறீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க யாரை கட்டி சந்திக்கிறீங்களா நம்ம கேட்க முடியாது சந்திக்கிறாங்க அதே தான் அதிகார அதிகாரத்தில் இருப்பவர்களினுடைய விளையாட்டு நம்ம வளாகத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்து இருக்கலாம் அவ்வளோதான் செய்ய முடியும் நமக்கு அவ்வளோதான் இருக்குது எப்பட அவங்க ஒரு கட்சி கூட்டணி ஆட்சியை விரும்புது ஒரு கட்சி இல்ல தனிச்சு தானே விரும்புது அது அவங்கதான் முடிவெடுத்துக்கணும் எல்லாத்திலயும் அண்ணனை கருத்து செல்ல வைக்கணும்னு நினைக்கிறது இருக்கேன் அது கொஞ்சம் கஷ்டம் என்னகிட்ட கேளுங்க நான் தனிச்சு போட்டிடுவேன் நீ என்னென்ன செய்வா என்று கேளுங்க நான் சொல்றேன் நான் போட்டிடுவேன் போட்டி தயாராகிட்டு இருக்கேன் இவங்கெல்லாம் தேர்தல்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பாதி வேலையை முடிச்சு களத்தில் போய் வேலை செய்ய தொடங்கிடுவேன் சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்தோன்னா இறங்கிடுவேன் அப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க அண்ணன் நீங்கள் தரிசு இதாக போட்டி விடுவீங்களா அப்படி கேட்க மாட்டீங்க வேற ஒவ்வொருத்தரா தனித்துங்கிற வார்த்தையை தவிர்த்துருங்க மக் ஏதாவது லாவோர்ட்ஸு சொல்கிறான் பாருங்கள் மக்கள்ட்ட போ மக்கள்கிட்ட கற்றுக்க மக்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தொடங்கு மக்களை போராட தயார் செய் மக்களையே வென்று முடிக்கவை மக்களையே சொல்ல சொல்கிறாள் நாங்கள் தான் வென்றோம்னு சொல்ல சொல்கிறா அப்படிங்கிறான் அந்த அரசியலை செய்ய வந்திருக்கோம் அதுக்கு ஏதாவது சான்று இருக்கான்னா அதுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் யாராவது போராட தூண்டிங்களா அவனே அதுதான் டங்ஷன் தொழில் சுரங்கத்துக்கு எதிராக போராடி வென்றது அதுதான் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் மக்களுக்காக தான் நிற்க முடியும் மக்களோடு தான் நிற்க முடியும் நீங்கள் கட்சி அதான் சொன்னேன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியலை செய்கிறவர்களுக்கு தான் இது தேவைப்படும் கூட்டணி தலைமைகள் அதெல்லாம் தேவைப்படும் மக்களுக்காக மக்கள் அரசியல் செய்ய வந்தவனுக்கு மக்களோடு தான் நட்பு உறவு இருக்க முடியும் கூட்டணி இருக்க முடியும் தனிச்சுன்னு கிடையாது இல்லை சின்னதாக அது உங்களுக்கு அந்த அப்போவே நான் வந்து அங்கீகார கடிதம் தர ரொம்ப நாள் இழுத்துட்டாங்க அதுக்கு டெல்லி அதை ஹரியானா இந்த தேர்தலை காரணம் காட்டிகிட்டு இருந்தாங்க அப்புறம் அங்கீகார கடிதம் வந்தது திருப்பி தான் இந்த சின்னத்துக்கு நான் ப பரிந்துரைச்சிருக்கேன் இதை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன் கோரிக்கை வச்சு கேட்டிருக்கேன் ஒரு ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு கடிதம் தந்துடும் அதாவது ஏதாவது ஒரு சில முதல்ல ஒரு சின்னம் கொடுத்தேன் சில திருத்தங்கள் சொன்னாங்க அப்புறம் ஒரு சின்னம் கொடுத்துருக்கேன் அதை நிராகரிக்கலைன்னா அதை ஏதாவது ஒன்று சரி பண்ணி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கேன் அப்படி சொல்லியே தம்பி ஆதவர்ஜனா வந்து கூட்டணி சொன்னாரே சொன்னாரு அப்ப திமுக யாரோட கூட்டணி ஆட்சி சொன்னாரு அப்ப திமுக பலகீனம் ஆயிடுச்சு அது ஒரு கோட்பாடு அது ஒரு கோட்பாடு இதே அதிமுக இதே திமுக இங்க கூட்டணி ஆட்சியை மறுக்கிற நீங்க இந்திய ஒன்றிய ஆட்சியில போய் அந்த கட்சிகளோட பதவி வாங்கிட்டு கூட்டணி ஆட்சி ஏன் கருவியே இந்தியாவே ஆளுங்கும்போது நம்ம எல்லாம் கூட்டணியாக இருந்துக்கிறோம் அது கூட்டணி தருமோங்கிறீங்க இங்கே வரும்போது ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லைன்னா அவர் நூறு இடமும் நம்ம தான் வச்சுருந்தார் தொண்ணூற்றாறு இடம் வச்சுருந்தாரு அப்போ ஆட்சியை தொடர முடியாது அப்போ பாமகவுக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ ஒரு மந்திரி பதவி கேட்டிருந்தா கொடுத்துருக்கணும் ஏன் எங்காலுக்கு கேட்கலன்னா இதே காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் அவங்க பதவியில் இருந்துட்டதுனால இதனால் மாநில பதவி விட்டுட்டனால இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிட்டாங்க அந்த சூழ்நிலையில் கூட அவர் கூட்டணி ஆட்சி இவர் ஏற்கில்லை இது நீங்கள் அப்படின்னா நாடகங்களும் ஒரே கொள்கை தானே இருக்கணும் அங்கே ஒரு கொள்கை இங்கே ஒரு கொள்கை வச்சுக்கிறீங்க அதை தான் அது இப்போ நான் அவங்க வலியுறுத்தினப்பா அதவர் ஜுன கூட அதை பேசினார் இல்லை ஒரு பார்த்தீங்க அது எல்லாரும் அது அப்படி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அது அது அவங்கவுங்க விருப்பம் யா இவங்க இல்லைன்னா ஆட்சி அமைக்க முடியாதுன்னா வாங்க கூட்டணிக்கும்பாங்க

ஆட்சிக்கான ஒண்ணும் நீங்க சொன்னதா சொல்லிட்டு முதல்ல அடிப்படையை ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க எங்களுடைய கோட்பாடு என்பது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் இல்ல அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் திரும்ப திரும்ப சொல்றேன் கட்டிய கட்டடத்துக்கு வெள்ளையடிக்க வந்தேன் இல்ல நான் அந்த கட்டடத்தை இடிச்சுட்டு வேற கட்டடம் கட்ட வந்தேன் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவு பண்றேன் புரட்சியாளர் பகத்சிங் எங்களுக்கு கத்து கொடுத்தது அதுதான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதா புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர் தான் புரட்சிங்கிறது இப்போ நான் அதை செய்ய வந்திருக்கேன் நீங்க இந்த ஆட்டத்துக்குள்ள என்னை சேர்க்காதீங்க தயவு செய்து விட்டுறாதீங்க விட்டுருங்க என்ன வேற ஏதாவது விண்வெளியில விண்வெளி கொள்கை கையில் தமிழக அரசு தமிழக அமைச்சர்கள் வந்து ஒப்புதல் தரையில முடிஞ்சிருச்சு இப்ப ஆகாய் ஏதோ ஏதோ நல்லது நடந்தது நன்றி வணக்கம்